அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காமிலான ஷேகுமார்களுடைய தொடர்பிலே நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெரியோர்களே, நம்முடைய உயிரினும் மேலான சர்க்கார் ஜமாலுல் ஆரிஃபீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருந்தவ புதல்வர் நூருல் இஸ்லாம் சுபூதி ஷா சர்க்கார் கிபிலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவை நாம் இங்கே அதன் மூலம் ஃபைசானை அடைவதற்காக அந்த நினைவிலே அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே எஜமான் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு செய்தியை தங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தி கொள்வது நன்மை தரும் என்று நான் எண்ணுகிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒரு முறை நான் சர்க்கார் கிபிலா அவர்களை சந்திக்க வந்த பொழுது எஜமான் அவர்கள் சொன்னார்கள், வசுவாஸ் குல் வசுவாஸ் இருக்கிறதே மனதிலே, அந்த வசுவாசை விட்டு பாதுகாவல் தேடும்படி அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சொல்லியிருக்கிறான். மின் ஷர்ரில் வசுவாஸ், வசுவாசுடைய தீமையை விட்டு பாதுகாவல் தரும்படி அல்லாஹ் சொல்லுகிறான்.
அல்லதி யுவஸ்விசு மின் ஷர்ரில் வஸ்வாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், ஹன்னாசுடைய வஸ்வாஸை விட்டு பாதுகாவல் தேடும்படி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கூறுகிறான். அந்த ஹன்னாஸ் எப்படிப்பட்டவன்? அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களிலே அவன் வசுவாசை, மனக்கலக்கத்தை, சந்தேகத்தை உண்டு பண்ணுவான். அந்த சந்தேகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மினல் ஜின்னத்தி வன்னாஸ், மனிதர்களிருந்தும் ஜின்கள் இருந்தும் இரண்டு வகையாகவும் வசுவாசு வரும் என்றும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கூறுகிறான். இது நீங்கள் குர்ஆனில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் என்று சொல்லிவிட்டு எஜமானவர்கள் கேட்டார்கள், எது விஷயமாக வசுவாசு வரும் என்று என்னிடத்தில் கேட்டார்கள். அப்போ நான் பல விஷயங்கள் வர வரலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ எஜமான் சொன்னார்கள், எது விஷயத்திலே வசுவாசு வரும் என்பதையும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா குறிப்பிட்டு விட்டான். மூன்று விஷயங்களிலே மனிதனுக்கு வசுவாசு வரும். என்ன மூணு விஷயங்கள்? அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுடைய ருபூபியத்திலே மனிதனுக்கு வசுவாசு வரும். இரண்டாவது அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மில்கியத்திலே வசுவாசு வரும். மூன்றாவது அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய உலூஹியத்திலே வசுவாசு வரும். இந்த மூன்று வசுவாசு தான் மனிதனுக்கு ஆபத்தான வசுவாசு, ஆபத்தான குழப்பங்கள். மற்றபடி ஒது செஞ்சமா செய்யலையா, இது சில சின்ன சின்ன வசுவாசுகள். இது இது ஒரு பிரச்சனை இல்லை, திரும்ப ஒது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஜி டீ குடித்தோமா இல்லையா வசுவாசு வருது, இன்னொரு டீ வாங்கி குடிச்சிக்கலாம். ஆனால் ஈமானுக்கு ஆபத்து கிடையாது. ஈமானுக்கு ஆபத்தை தரக்கூடிய வசுவாஸ் மொத்தம் மூன்று இருக்கு. ஒன்று அல்லாஹுடைய ருபூபியத்திலே வசுவாஸ், இரண்டாவது அல்லாஹுடைய மில்கியத்திலே வசுவாஸ், மூன்றாவது அல்லாஹுடைய உலூஹியத்திலே வசுவாஸ். இதனால் தான் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா இந்த ஆயத்தை ஆரம்பிக்கும் போது குல் அஊது பி ரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்புன் நாஸ், மனிதர்களின் ரப்பாகிய அல்லாஹ், மனிதர்களுடைய மாலிக்காகிய அல்லாஹ், மனிதர்களுடைய இலாஹாகிய அல்லாஹ், அவனிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற வாசகத்தை அதனால் தான் சொன்னால் இதுவே நமக்கு ஆதாரம். ருபூபியத்தில், மில்கியத்தில், உலூஹியத்தில் வசுவாசு வரும் என்பதற்கு ஆதாரம் என்று சுபூத்தி ஷா கிபிலா எஜமான் அவர்கள் எனக்கு சொல்லி காண்பித்தார்கள். இந்த பயானை நீங்கள் யாரும் கேட்டிருக்கீங்களா இல்லையா என்று தெரியாது. அந்த நேரத்தில் எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தஜல்லியாக, எஜமானுடைய புது தஜல்லியாக நமக்கு தெரிந்தது. சொல்லிவிட்டு எஜமான் அவர்கள் அதை பற்றி விளக்கம் சொல்லி காண்பித்தார். ரொம்ப நீண்ட நேரமாக சொல்லி காண்பித்தார்.
ருபூபியத்தில் வஸ்வாசனம் என்ன? அல்லாஹ்வுடைய நஃபஉ லரர் மக்சூதியத் நாஃபி வலார் என்பதிலே வசுவாஸ் வரும் கல்பில். நாம் மனசில் நம்பியிருப்போம் அல்லாதான் நாஃபி அல்லாதான் லார் என்பதிலே உறுதியாக நம்பித்தான் இருக்கிறோம். ஆனால் சட்டுன்னு நமக்கு ஒரு தீமை வரும்போது எங்கேருந்து வந்துச்சோ அவன் பக்கம் சேர்ந்துடுறோம். அந்த ஆள் தாங்க குறுக்கால வந்து கெடுத்தான், இவர் தர்றதுக்கு ரெடி பண்ணிட்டாருங்க, ஜோப்பில் கூட கை விட்டாருங்க, இவன் வந்து என்ன காதில் ஓதனான்னு தெரியல ஷைத்தான், அதோடு அந்த ஆள் ஜோப்பில் திரும்பி வச்சுட்டார், கெடுத்ததே அந்த ஆள் தாங்க என்று நம்ம என்ன செஞ்சிடறோம்? கடைசியில் நம்முடைய வசுவ நம்ம ச நம்முடைய நம்முடைய கோபத்தெல்லாம் இவன் மேலே காட்ட ஆரம்பிச்சிடறோம். இந்த இந்த ஆள் தாங்க கெடுத்தது, அவர் தாங்க, அவர் எனக்கு நல்லது செஞ்சாருங்க, இந்த ஆள் அவருடைய அந்த நன்மையை மறக்க முடியாது என்றெல்லாம் நண்பர்கள் நன்மை தீமைகளை மனிதனின் பக்கம் எதன் பக்கம் வருகிறதோ அதன் பக்கம் நஃப்ஸு டக்குன்னு சேர்த்துரும். அதுக்கு பின்னாடி நீண்ட நேரத்துக்கு பின்னாடியோ ரெண்டு நாளைக்கு பின்னாடியோ உட்காந்து யோசிச்சு சரி அல்லா தான் என்று சபுரு சேர்ந்து வேற. சபுருன்னு இருக்கிற நண்பர்களே யோசிச்சு பின்னாடி சபுரு சேர அது அல்ல. அசபுரு இந்த சதமத்துள் ஊலாண்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எடுத்த உடனே சபுரு வரணும். எப்ப மினல்லா கொண்டு போய் ஜாயின் பண்ணாம வராதுன்ட்டான். ஜி மினல்லா வராது. ஒரு பெண்மணி ரொம்ப அழுதுகிட்டு இருந்தாங்க, ரொம்ப கதறிட்டு இருந்தாங்க. கணவர் மூத்தா போயிட்டாரோ தந்தை மூத்தா போயிட்டாரோ தெரியல. அவரை சபுரு செய்ய சொல்லி பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க நபி என்று அவருக்கு ரசூலுல்லாஹ் பற்றி அவங்க சரியாக அறிமுகம் இல்லை போல தெரியும். நம்ம நீங்கள் போங்க உங்களுக்கு வந்தால் தெரியும் என்னமோ வந்து அந்த மாதிரி வார்த்தைகளை கோபமான வார்த்தையை அந்த மாதிரி சொல்லிருச்சு. பெருமானார் போயிட்டாங்க. அப்புறமேல அந்த அம்மா கேள்விப்படிச்சு உங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொன்ன பின்னாடி ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வந்து யார் ரசூல் இப்போ ரொம்ப சபுராக இருந்துக்கிட்டேன், நான் பொறுமையாக்கிறேன், நீங்கள் சொன்னதை கேட்டுக்கிறேன்னு சொன்னபொழுது பெருமானார் சொன்னாங்க, அசபுரு இந்த சதமத்துல் ஊலா, உனக்கு வந்து ஒரு தீமை வருகிற நேரத்திலேயே உடனடியாக நீ சபுரு செய்கிற, அதுக்கு பேர் தான் சபுருன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு நாலு நாள் கழிச்சு சபுரு செஞ்சு தானே ஆகணும், ஒரு வழி இல்லையே, பொறுத்துக்கிட்டேன், இப்போ அதை பற்றி இப்போ நான் பெருசாக எடுத்துக்கலன்னா எடுத்துக்க வேற என்ன செய்ய முடியும்? என்ன இப்போ இன்னொரு ஒரு வாரத்துக்காக முட்டிகிட்டு இருக்கணும்னு சவுத்தில் போய் அப்புறம் நீயா ஒரு அமைதி வந்துடும், அதனால ஒரு இது இதுக்கு பேர் சபுரு கிடையாதுன்ட்டாங்க. அப்போ எப்போ அந்த சபுரு வரும்னு கேட்டால் உன் கல்புல ஹக்கு தாலாற்றம் தான் வருது என்று உறுதியாக உனக்கு தெரியுமானால் அப்போ வந்து அந்த மனசுக்கு ஒரு ஆறுதல் வரும் பாருங்க. அதை ஒரு ஒரு அதை பற்றி ஒரு மனசில் ஒரு நிம்மதி வரும் பாருங்க. அதுக்கு ஈக்குவலே கிடையவே கிடையாது. எந்த சோதனை வந்தாலும் அவன்கிட்ட தான் வருதுன்னு பார்க்குற பொழுது வரக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க. அல்லாஹ்வுடைய உஜூத் இல்லாமல் காட்சி வராதுன்னு சொல்கிற அந்த நிலைக்கு பேர் தான் ஜி அஸ்ஸபுருன்னு சொல்கிறது. நண்பர்களே, ஜி நம்ம ஃபிரௌனுடைய அந்த சாஹிரீன்கள் எழுபது பேர் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அந்த நொடி தான் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆமன்து பி ரப்பி மூசா வ ஹாரூன், ஆமன்து பில்லாஹி ரப்பி அபில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன். அப்போ தான் ஈமான் கொண்டாங்க அந்த நொடியில். நொடி அந்த நொடியில் ஈமான் கொண்ட அடுத்த நொடி ஃபிரௌன் சொல்லுகிறான், எப்படி நான் சொல்றதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் ஈமான் கொண்டீங்க? ஜி ல உசல்லி பன்னக்கும் அஜ்மஈன் ல உகத்தி அன் ஐதியக்கும் வ அர்ஜுலக்கும் மின் ஹிலாஃபின், உங்களுடைய கையை வலது கையும் இடது காலுமாக துண்டு துண்டாக உங்களை வெட்டுவேன், துண்டு துண்டா வெட்டி வேதனை செய்து சித்திரவதை செய்து அதற்கு பின்பு தூக்கில் ஏற்று கொலை செய்வேன். நான் அப்படியேப்பட்ட ஆளு. அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம் வாங்க. ல உகத்தி அன் அரு ஐதியக்கும் வ அர்ஜுலக்கும் மின் ஹிலாஃபின், மாறுகை மாறுகால் வெட்டி துண்டு துண்டாக உங்களை வெட்டுவேன் என்று சொன்ன அந்த நேரத்தில் அவங்க ஈமான் கொண்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஈமான் கொண்டு நீண்ட நேரம் ஆகவில்லையே. இப்போதான சில நொடிகளுக்கு முன்பு தான் ஈமான் கொண்டாங்க. ஆமன்து பிரப்பி மூசா வ ஹாரூன் சொன்ன அடுத்த நொடி அவர்கள் சொல்லுகிறார்கள், காலு போப்போம் வேலையை பார்த்துட்டான். அவன் துண்டு துண்டா வெட்டுறேங்கிறான். கையை காலை தனித்தனியாக கோழி வெட்டின மாதிரி சதை தனியாக துணி தனியாக துண்டு துண்டா வெட்டி அதுக்கு பின்னாடி உங்களை கொல்லுவேன் என்று சொன்ன பொழுது அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன என்ன ஈமான எஜமா கொடுத்துட்டாங்க நசரில். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த நேரடி பார்வையில் ஈமான் கல்புல வந்த உடனே அந்த ஈமானுடைய முழு ஜோஷோடு முழு ஈமானோடு கல்புல ஈமான் வந்துருச்சு அவங்களுக்கு. அவர்கள் அந்த நேரத்தில் லா ஒன்றும் பிரச்சனை, என்ன வேணா இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், நீ என்ன செஞ்சாலும் ரப்பிட்டு தானே போக போகிறோம் என்று எவ்வளவு சர்வ சாதாரணமாக சிரித்து கொண்டே சொன்னார்கள். அப்போ எந்த அளவு அவருடைய பவர்ஃபுல்லானது ஈமானாக இருந்திருக்கும் அன்பர்களே. அதை சொல்லி காமிச்சாங்க. அதில் சைத்தான் வசுவாசு போடுவான். சுபுதி ஷாக் ஜமான் சொன்னாங்க, ரப்பு அல்லாஹ்வுடைய ருபூபியத், அதில் வசுவாசு போடுவான் சைத்தான். ரெண்டாவது மில்கியத், ஜி மனுஷன் சொத்து பத்து இருக்கு பார்த்தீங்களா, அதில் ரொம்ப வசுவாசு போடுவாங்க. இவரை விட இன்னொருத்தர் கொஞ்சம் கூட வந்துருச்சுன்னா உடனே மனசு கேட்காது, அந்த மனசு ஹசது வந்துடும், பொறாமை வந்துடும். ஜி கட்டாயம் பொறாமை வந்துடும். என்ன பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், அவரை விட இன்னொருத்தர் கொஞ்சம் பெருசா அவருக்கு போயிருச்சு. அப்போ எது வரைக்கும் நீ என்னிடத்தில் இருப்பதும் அவரிடத்தில் இருப்பதும் ஹக்குடையது தான் என்று நீ விளங்கவில்லையோ அது வரைக்கும் உன் கல்பு விட்டு ஹசதும் போகவே போகாது, ஹசதும் போகாது, கிபுரும் போகாது. கிபுரு எதனால வருது? அந்த மில்கை எனக்கு சொந்தம் என்று கருதுகிற பொழுது கிபுரு வரும், அதை இன்னொருத்தருக்கு சொந்தம் என்று கருதுகிற பொழுது ஹசது வரும். இந்த ரெண்டும் தான் ஈமானுக்கே ஆபத்துங்கிறான். எத்தனையோ தவறுகள் இருக்கு மனுஷன், கொலை, கொள்ளை, விபச்சாரம், திருட்டு, இதெல்லாம் எத்தனையோ பெரிய பெரிய தவறுகள் இருக்கிறது. இதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் ஈமான சாப்பிட்டுருன்னு சொல்லலை. ஒருத்தன் வாழ்நாளெல்லாம் திருடுறான், வாழ்நாளெல்லாம் கொள்ளையடிக்கிறான், வாழ்நாளெல்லாம் சாராயம் குடிக்கிறான், வாழ்நாளெல்லாம் ஜினா செய்கிறான், அது ஈமானை சாப்பிட்டு விடும் என்று பெருமானார் சொல்லவில்லை.
என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஹசது ஈமான சாப்பிடுங்கிறாங்க, பொறாமை ஈமான சாப்பிடுங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? இதுல பொறாமை பெருசா இல்லையே, ஒரு மேலே ஒருத்தர் பொறாமைப்பட்டார், அவர் ஒரு பைக்கு வாங்கினா எனக்கு பொறாமையாக இருந்துச்சு, இந்த மாதிரி எனக்கு இல்லையே அவர் பெரிய ஆளாக போயிட்டாரு அப்படின்னு எனக்கு பொறாமையாக இருந்துச்சு. எனக்கு பின்னாடி தான் அவங்க வெளிநாடு போனாருங்க, நான் போய் நான் பத்து வருஷம் அவர் இப்போ தான் வெளிநாடு போனோம், அதுக்குள்ளே கார் வாங்கிட்டார், அதுக்குள்ளே பங்களா கட்டாருங்க அவர் என்று மனசில் ஒரு பொறாமை வருது. இதனால் அவரை அடிக்கவில்லை, அவரை நான் அடிக்கவில்லை, தொந்தரவு பண்ணல, திருடலை, கொல்லலை, வேற பாவம் செய்யலை, மனதில் வந்த பொறாமை உன் ஈமானை சாப்பிட்டு விடுங்கிறாங்க. அடித்தால் ஈமான் சாப்பிடணும்னு சொல்லலை, அவரை வெட்டினால் ஈமான் சாப்பிடும் என்று சொல்லவில்லை. இந்த பாவம் இதையே ஈமான சாப்பிடுது என்று கேட்டால், பொறாமை கொள்ளக்கூடியவன் ஈமான்னு கை வச்சிட்டான். என்ன வச்சான்? அந்த மில்க்கு அவருக்கு சொந்தம்னு விளங்கிட்டான். மில்க் அல்லாவுக்கு சொந்தம்னு விளங்கணும். இந்த வீடு, வாச, காரு, பங்களா, காசு, பணம் எல்லாம் அவனுக்கு சொந்தம்னு விளங்காம இது இன்னொருத்தருக்கு சொந்தம் என்று விளங்கினானே, அந்த மில்கை கொண்டு போய் ஹக்கின் பக்கம் சேர்க்காமல் ஹல்கின் பக்கம் கொண்டு போய் சேர்த்தான் பார்த்தீங்களா? அதனால தான் பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது ஈமானுக்கு ஆபத்து. பாருங்க, மில்கியத்துடைய பாடம் ஈமான் சம்பந்தப்பட்ட பாடம், ஃபேலுடைய பாடம் ஈமான் சம்பந்தப்பட்ட பாடம். நைட்டு கூட சஜாத் அக்பிலா திரும்ப திரும்ப சொன்னாங்க, மில்கில் ஃபேல நீ கவனம் செலுத்து, மிச்ச ரெண்டையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சிஃபாத்து ஜாத்துடைய விஷயத்துல அல்லாஹ் உனக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுவான். நீ மில்கியத்துடைய விஷயத்துல பாரு, ஃபேலுடைய விஷயத்துல கவனம் செலுத்துன்னு சொல்லி காமிச்சாங்க. அந்த மில்குடைய விஷயத்திலே நீ ஹக்கின் பக்கம் சேர்க்காமல் ஹல்கின் பக்கம் கொண்டு போய் சேர்ப்பது எவ்வளோ பெரிய ஆபத்தில் கொண்டு போய் சேர்க்குது. ஓ ஈமான கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து கரித்து விடுகிறது. எப்படி இரும்பு தண்ணி பட்டா இரும்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு அந்த இரும்பு துரு பிடித்து போய் ஒன்றும் இல்லாமல் ஆயிருதோ, மிக ஸ்ட்ராங்கான இரும்பு ஐம்பது பேர் சேர்ந்து வளைக்க முடியாது. அப்படியாப்பட்ட இரும்பு கொஞ்சம் கொஞ்சமாக அது அரிச்சு போன பின்னாடி, துரு அரித்த பின்னாடி சின்ன பையன் கூட வளைச்சிடலாம், உடைச்சிடலாம், அந்த மாதிரி பலகீனமாயிடுதோ. அது மாதிரி ஹசது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹசது உன் ஈமான சாப்பிட்ரும். கமா ஏக்குல் ஏக்குல் நாருல் ஹதம், விறகு சாப்பிட்ற மாதிரி, துரு பிடிக்கிற மாதிரி அந்த வந்து உன்னுடைய ஈமான சாப்பிட்ருன்னு பெருமான சொன்னாங்க. ஏன் ஹசதை கொண்டு போய் எங்கே ஜாயின் பண்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஈமான ஜாயின் பண்றாங்க. மற்ற எந்த பாவத்தையும் சொல்லலை. கொலை செய்தால் ஈமான சாப்பிட்ரும், ஜினா செய்தால் ஈமான சாப்பிட்ரும், திருடினால் ஈமான சாப்பிட்ரும், சாராயம் குடிச்சா ஈமான சாப்பிட்ரும், அது பாவங்கள். ஈமானுக்கு ஆபத்து எங்க வருதுங்க? ஹசதிலே கொண்டு போய் ஜாயின் பண்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எதனால வருதுன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய மில்கியத்தை நீ விளங்காதனால தான் வருது. அதனால தான் குல் அஊது பி ரப்பின் நாஸ் இலா மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ், மலிக்குன் நாஸ்ல வஸ்வாசம் கொண்டு வந்து போட்டுருவான் சைத்தான். ஜி அல்லாஹ்வுடைய மில்கியத்தில் கொண்டு வந்து வஸ்வாசம் போட்டுருவான் உனக்கு. மூணாவது இலாஹின் நாஸ், உன் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் என்பதிலே சைத்தான் வஸ்வாசம் கொண்டு வந்து போடுவான். அதனால அதுல உஷாரா இருக்க வேண்டும் என்பதையும் சுபூதி ஷாஹிபுல்லா அவர்கள் நினைவுறுத்தினார்கள். ஏன் அல்லாஹ்வுடைய உலூஹியத் என்ன? நம்முடைய தேவைகள் காலையிலிருந்து மாலை வரை ஆயிரக்கணக்கான தேவைகள் பூர்த்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. அப்படி நம் தேவைகள் பூர்த்தி ஆகிக்கொண்டே இருக்கும் நேரத்திலே நம்முடைய சிந்தனை ரெண்டு விதமா தவறு நினைக்கும், ரெண்டு தவறு ஏற்படும். ஒன்று என்ன?
தேவை பூர்த்தியாகிற பொழுது இந்த வஸ்து தேவை பூர்த்தி செய்யுதுன்னு பார்த்துருவோம். இது ஒரு, இதுக்கு பேர் தவறு, இதுக்கு பேர் ஹத்தா. அல்லாஹ்ட்ட தேவை பூர்த்தி செய்யும் போது இவர் கொடுத்தான்னு சொன்னா தவறு. இன்னொன்று என்ன, மனசுல என்னவோ அல்லாஹ் தேவை பூர்த்தி செய்யறான்னு இருக்கும், ஆனா தேவை பூர்த்தி ஆகின்ற நேரத்தில் அதன் பக்கம் நம்முடைய சுஹூத் இருக்காது. இதுக்கு பேர் நிசியான்னு பேர். இது ரெண்டும் பெரிய பாவங்கள் தான். சூஃபியாக்கள் இடத்துல ஹதாவும் நிசியான் ரெண்டுமே தவறு தான். அதாச்சுங்களா? அப்போ அல்லாஹ்வுடைய உலூஹியத்து பேர் ஒருத்தர் என்னிட எனக்கு எனக்கு ஃபோன் கொடுப்பான்னு கேட்டேன், ஒரு ஃபோனு கொடுத்தார். இவர் பேர் அப்துல் காதர் இருக்கு, நான் இவருக்கு நன்றி செலுத்தாமல் அப்துல் சத்தாரை பார்த்து ரொம்ப தேங்க்ஸுங்கன்னு சொன்னால் மனசு வருத்தப்படுவார். ஏனென்றால் இவரை பார்க்காமல் அவரை பார்க்கிறேன், இதுக்கு பேர் தவறுன்னு பேர். அல்லது இவர் எனக்கு கொடுக்கிறார், இவர் பக்கமே தவஜ்ஜு செலுத்தாமல் வேற எங்கேயோ பார்த்துட்டு வாங்குறேன், அதிலும் வருத்தப்படுவார், என் முகத்தை பார்க்கவே இல்லை என்று. இந்த ரெண்டும் தான் உலூஹியத்தில் நாம் செய்யக்கூடிய தவறு. பாருங்க, மற்றவர்கள் எப்படியோ காலையிலிருந்து அவர்கள் தேவையை சிருஷ்டிகள் பக்கம் சேர்க்கிறாங்க. என் அம்மா தான் எனக்கு டீ போட்டு கொடுத்தாங்க, என் மனைவி தான் எனக்கு இட்லி சுட்டு கொடுத்தாங்க, என் பையன் தான் கடையில் போய் சாமான் வாங்கிட்டு வந்தார் என்று சிருஷ்டிகளின் பக்கம் உலூஹியத்தை சேர்க்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் விடுங்க. அஹ்ல தரீக்காகிய நாம், தரீக்கத்திலே வந்தவர்களாகிய நாம், ஹத்த நம்மிடத்தில் இல்லாவிட்டாலும் நிசியான் ஏற்பட்டது. காலையிலிருந்து அல்லாஹ் நம்ம தேவையை பூர்த்தி செய்வதின் பக்கம் நம்ம கவனம் செலுத்துறதே இல்லை. ஒவ்வொரு தேவையும் அல்லாஹ் பக்கம் நீ பார்க்காமல் அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடாது என்று சூஃபியாக்கள் சொல்வார். ஒரு பருக்கை சோறு கூட நீ அல்லாஹ்வை சுஹூது செய்யாம வாயில வைக்காத, ஒரு மிடக்கு தண்ணீர் கூட அல்லாஹ்வின் பக்கம் சுஹூது செய்யாம நீ வாயில வைக்காத என்று சொல்வார்கள். அன்பர்களே, அதன் பக்கம் உன்னுடைய முழு கவனம் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். என் சேகனா சொல்வார்கள், ஈமான்ல பத்தினியான ஈமான் யாரு, பத்தினியான பெண் யார் என்று சொன்னால், அவள் மேல் ஒரு விரல் பட்ட உடனே உடனே திரும்பி பாப்பா, இந்த விரல் யாருக்கு சொந்தமான விரல், தன் கணவருக்கு சொந்தமான விரல் என்று சொன்னால் அமைதியா இருப்பா. ஜி வேற யார் சொந்தமான விரல் என்றால் கீரத்து வந்துடும், ரோஷம் வந்துடும் அவளுக்கு. எப்படி உன் விரல் என் மேல பட்டுச்சு என்று அவள் அப்படியே பூதாகரமா புயலாக மாறிடுவா, வெட்டி சாச்சிருவா, அதை எப்படி தொட்டுச்சு அப்படி. இது பத்தினித்தனமான பெண்மணி. ஜி அப்போ ஒரு சின்ன தேவை நமக்கு வருகிறது, அந்த தேவை பூர்த்தியாகிறதுக்கு முன்னால் நம் வஸ்து நமக்கு முன்னாடி வருது. லா இலாஹ இல்லல்லா, இதில் அல்லாஹ் தவிர என் தேவையை பூர்த்தி செய்யவில்லை என்று சொன்னால் அது பத்தினியான ஈமான் என்று எஜமான் அவர்கள் சொல்வார். இருக்கார். அதுக்கு பேர் ஈமான்ல பத்தினித்தனம் என்று சொல்லுவார்கள். ஜி பத்தினித்தனம் இல்லாத பெண் எப்படி இருப்பா? தொட்டா தொட்டுட்டு போறான், யார் தொட்டா என்ன, கடைசியா பார்த்துக்கலாம் என்று சொன்னால் அவள் பத்தினித்தனம் இல்லாத அவள் பத்தினித்தனம் இல்லாத பெண்ணாக ஆகிவிடுவாள். விரல் பட்டவுடனே உன் தேவை அவ்வளவு அமரல, எடுத்த உடனே உன் தேவை பூர்த்தியாகின்ற பொழுது எங்கிருந்து இந்த தேவை பூர்த்தியாகுன்னு பார்ப்பவன் தான் உண்மையான பத்தினியான மோமின். ஒரு சின்ன தேவை கூட கைருல்லாவை கொண்டு பூர்த்தியாக கூடாது. எந்த தேவை எனக்கு பூர்த்தியானாலும், ஒரு பருக்கை சோறாக இருந்தாலும், ஒரு மிடர தண்ணீராக இருந்தாலும் சரிதான், அது அல்லாஹ்வின் பக்கம் மாற ஐத்து ஷைன் இல்லா வர ஐத்துல்லா கபலவு, அதற்கு முன்பு அல்லாட்டிருந்தான் வருதுன்னு பார்க்காம அந்த தேவையை நீ பூர்த்தி செய்து கொள்ளக்கூடாது. தேவை பூர்த்தியான பின்னாடி கடைசியா அல்லாஹ் ஷுஹூது செய்யலாம் என்பது ஈமானுடைய பத்தினித்தனம் கிடையாது என்பதாக ஃபைசி நாயகம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதனால்தான் நம்முடைய ஜமாஅத்துல் ஆரிஃபீன் சர்க்கார் கிபிலா அவர்கள் எப்போ துவா செய்தாலும், வேறு எந்த துவா செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஒரு துவாவை மட்டும் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது என்ன துவா தெரியுமா? ரப்பனா லா துவாஹிதுனா இன் நசீனா வஹ்தனா என்ற துவாவை மட்டும் ஜமாஅத்துல் ஆரிஃபீன் சர்க்கார் நாயகம் எப்போதுமே அதை பற்றி அந்த துவா ஓதிட்டே இருப்பாங்க. திக்ர் மஜ்லிஸில் ஓதினாலும் சரியே, வெளியில ஓதினாலும் சரியே, இந்த துவாவின் பக்கம் அதிகமாக அவர்கள் தவஜ்ஜு வைப்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? ரப்பனா எங்கள் ரப்பே, லா துவாஹிதுனா எங்களை நீ பிடித்து விடாதே, இன் நசீனா வஹ்தனா நாங்கள் மறந்து விட்டாலோ நாங்கள் தவறளித்து விட்டாலோ. மறக்கிறதுன்னு அர்த்தம் என்ன? உன் தேவை பூர்த்தியாகிற பொழுது அல்லாஹ் தான் பூர்த்தியாக்குறாங்கிற மறந்தாலும் சரியே, அந்த ஹாஜத் ரவாய உலூஹியத்தை கொண்டு போய் சிருஷ்டியின் பக்கம் சொந்தப்படுத்துறது கத்த, அல்லாஹ் பக்கம் சொந்தப்படுத்தின, ஆனா தேவை பூர்த்தியான பின்னாடி பார்க்குற அதை கவனிக்கிறதே இல்லை. இதுக்கு பேர் நிசியான். இந்த ரெண்டை விட்டும் என்ன நீ பாதுகாத்துக்கிறப்பே, இந்த உலூஹியத்தில் சதா கவனம் செலுத்தணும். அல்லாஹுடைய நம் தேவை பூர்த்தியாகிற பொழுது அல்லாட்டிருந்து பூர்த்தியாகுதுன்னு பார்க்கறதுக்கு பேர் தான் அஃதலு சிக்ர். அஃதலு சிக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் அர்த்தம் என்ன? அஃதலு சிக்ரி லா சும்மா உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இதுக்கு பேர் திக்ரா? இதுக்கு பேர் அவுராதுன்னு சொல்லி காமிச்சாங்க. இரவு நம்ம ஜமா சானி சர்க்கார் பேசும்போது சொன்னாங்க, நீ வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் வாயில சொன்னா அதுக்கு பேர் அவுராது. திக்ர்னா என்ன? கல்பு சம்பந்தப்பட்ட. அப்படி அர்த்தம் என்ன? உலூஹியத்தை ஹக்கின் பக்கம் சிருஷ்டிகளிலிருந்து நஃபீ செய்து ஹக்கின் பக்கம் சொந்தமாக்கு. ஏன் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்னு வச்சா அல்லாஹ் இலாஹுன்னு சொல்லியிருக்கலாம். இலாஹுனா அல்லாஹ்னு சொன்னா அதுலேயே ஹஸ்ர் வந்துருது. அல்லாஹ் இலாஹுனான்னு சொல்லலாம், இலாஹுனா அல்லாஹ்னு சொல்லலாம். லா ஏன் வச்சான் என்று சொன்னால் சர்க்கார் நான் சொல்லி காண்பிப்பாங்க. பார்பா, ஒருத்தர் இருக்கிறார் ஜி, அப்துல் காதிர் என்று பேருடையவர். அவர் அப்துல் காதிர் தான் எனக்கு நல்லா எனக்கு தெரியும். வேற ஒரு நபர் வந்து சொல்றார், இவர் பேர் அப்துல் சத்தார். லா, நான் என்ன சொல்லுவேன்? லா இல்லவே இல்லை, இவர் அப்துல் காதர். எப்ப நான் எதை உறுதியாக நம்புகின்றேனோ அதற்கு மாற்றமாக ஒன்று வந்து என் முன்னால் சொல்லுகிறது, லா கிடையாது, இல்லை என்று நான் சொல்லுவேன். அப்பதான் லா தேவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டிய அவசியப்படும். இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் ஏன் அல்லாஹ் வச்சான்னா, சிருஷ்டிகளை ஹல்கு சேர வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ்வா இருந்தானே, ஏக்குதாத் ஹஸ்த மஹஸ் பிலா இஅ்திபார சிஃபத்தா இருந்தா, அஹதியத்தில் இருந்தான், அப்பவும் லா இலாஹ இல்லல்லாஹ் கிடையாது.
அல்லாஹ் வஹதத்துல இருந்தா அப்பயே லா இலாஹ இல்ல, அப்பயே அனா தான் இருந்துச்சு, லா இலாஹ இல்ல கிடையாது, அல்லாஹ் இருந்துச்சு, லா இலாஹ இல்லல்லாஹ் கிடையாது. வாஹிதியத்துல அருவாஹ்ல அம்சால்ல அஜ்சாம்ல சிருஷ்டிகள் எப்போ உருவெடுத்தனவோ, சிருஷ்டிகள் எப்ப மஸ்ஹரே உலூஹியத் ஆகி அல்லாஹ்வுடைய உலூஹியத் சிருஷ்டிகள்ல ஜுஹூர்ல வந்துச்சோ, உஜூத் சிஃபாத் அஃஆல் ஆசார் சிருஷ்டிகள் எப்ப காட்சி அளிக்க ஆரம்பிச்சதோ, சிருஷ்டி சொல்லுது நானும் தான் உஜூப சுய உஜூதே உள்ளவன், நானும் தான் இலா என்று முன்னாடி வருது. பிஸ்கட் சொல்லுது உன் தேவையை நான் தான் பூர்த்தி செஞ்சேன், சாயா சொல்லுது உன் தேவையை நான் தான் பூர்த்தி செஞ்சேன், தண்ணி சொல்லுது உன் தாகத்தை நான் தான் தீர்த்தேன், முன்னாடி வருது. அல்லாஹ்வுடைய உலூஹியத்தை வாங்கிக்கிட்டு இந்த சூரத்தின முன்னால் வருகிற பொழுது தன்னை இலாஹாக காட்ட வருது. லா இல்லை, இலா இலாஹ, இது இலாஹ இல்லை, இல்லல்லா, அந்த தண்ணீர்ல மௌஜூதா இருக்கிற ஹக்கத்தாலாவை தவிர. ஜஹா நஃபி வஹா இஸ்பாத் எஜமா சொல்லி காமிச்சாங்க. எங்க நஃபி சரியோ அங்கே இஸ்பாத்து செய்ப்பா. உலூஹியத்தை ஜாத்தே ஷையில் இருந்து ஜாத்தன் நஃபி செய்ய வேண்டும். பின்பு அந்த ஜாத்தே ஷைல ஐனா இருக்கக்கூடிய உஜூதே ஹக்குக்கு நீ சொந்தப்படுத்த வேண்டும். அப்பதான் லா வரும். லா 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 இலாஹ லா இலாஹ லா இலாஹ லா இலாஹ லா இலாஹ. அந்த அர்த்தத்தில் லா இலாஹ இல்லை, லா இலாஹன்னு சொன்னா அந்த லா இலாஹ வந்து குஃப்ர் கலிமா கிடையாது. இந்த அர்த்தத்தில் லா ஐயு ஷையின் இலாஹ, சாயா லா ஹாதா இலாஹன்னு அர்த்தம். லா ஐயு ஷையின் உள்ள உட்கார்ந்துருக்கு, எந்த வஸ்துவும் இலாஹ இல்லை. இப்போ நான் முன்னாடி சாப்பாடு வந்துச்சு, லா ஹாதா இலாஹும், இது இலாஹ இல்லை, இல்லல்லா. டஸ்ட் வந்துச்சு, லா இலாஹ, இது இலாஹ இல்லை, இது இலாஹ இல்லை, இது இலாஹ இல்லைன்னு சொன்ன அர்த்தம் என்ன? இந்த வஸ்து இலாஹ இல்லை. அப்ப லா ஐயு ஷையுன் இலாஹ என்ற அர்த்தத்துல லா இலாஹ, சில சூஃபியாக்கள் லா இலாஹ லா இலாஹன்னு சொன்னாங்க. ஷேக் நான் சொல்லி கேட்டாங்க, ஷேக் சர்மதுன்னு ஒரு பெரியவங்க இந்தியாவில் வாழ்ந்தாங்க அவுரங்கசீப்புடைய காலத்தில். அவங்க எதை பார்த்தாலும் லா இலாஹ லா இலாஹ லா இலாஹ லா இலாஹ லா இலாஹன்னு சொல்லிட்டு துத்துவாங்களாம். இந்த அர்த்தம் விளங்கல அந்த காலத்து ஆலிம் ஷாக்களுக்கு. இவர் பாதி கலிமா தான் சொல்றாரு, லா இலாஹ கடவுளே இல்லைன்னு அர்த்தம். ஆனால் காஃபிர் ஃபத்வா கொடுத்துட்டானு. இது அவுரங்கசீப் மன்னருக்கு போச்சு, அப்படியா வெட்டிருங்கட்டான். காஃபிர் முர்த்ததா போயிட்டாரு, வெட்டிருங்கட்டான். அங்கே போய் கடைசியாக வெட்டுறதுக்கு மேலே மக்கள் கேட்டாங்க, லா இலாஹுக்கு அடுத்து என்ன ஹசரத் கேட்குறாங்க. லா இலாஹுக்கு ஒன்றுமே கிடையாதுட்டார். எப்போ லா இலாஹ சிருஷ்டி சிருஷ்டி நஃபி ஆயிருச்சோ, சிருஷ்டி அதமாக்கிட்டோம், வேற என்ன ஒன்றுமே இல்லையா அவனை தவிரன்னு அர்த்தம் இருக்கு. லா இலாஹ லா இலாஹுக்கு ஒன்றுமே கிடையாதுன்ட்டார். நல்லா யோசிச்சு சொல்லு சார், லா இலாஹுக்கு அடுத்து என்ன? இல்லல்லா சொல்ல சொல்லி சொல்றாங்க அவங்க. லா இலாஹுக்கு அடுத்து என்ன இருக்கு? அடுத்து ஒன்றும் கிடையாது, லா இலாஹ எதுவுமே இலாஹ இல்லை, முடிஞ்சு போச்சுட்டாங்க. பல தடவை கேட்டாங்க, பதில் சொல்ல வெட்டிட்டாங்க, கழுத்தை வெட்டிட்டாங்க. கழுத்தை வெட்டின உடனே தலை உருண்டு போச்சான் மேடையிலேயே. உருண்டு போய் கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரம் உருண்டு போய் நாலஞ்சு சுற்றி சுற்றி கீழே போய் நின்றுச்சான். அப்ப நாக்குன்னு சத்தம் வந்துச்சான், இல்லல்லா இல்லல்லா இல்லல்லான்னு மூணு தடவை சவுண்டு வந்துச்சான். அதோட அடங்கிட்டாங்களாம் அவங்க.
ஷேக் ஷர்மத் ஷஹீத் என்று எடுத்து பாருங்க, அவங்கள பற்றி நீண்ட சரித்திரம் எழுதுறாங்க. அப்போ என்ன அந்த மகான்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னாங்க? அவர்கள் அவ்வளோ பெரிய மகான்கள் குஃபுர் கலிமாவை சொன்னாங்க இல்லை, லா இலாஹ லா ஐயு ஷையின் இலாஹ் நம்ம ஷேக் மாதிரி அர்த்தம் வச்சு கொடுத்தாங்க. என்ன அர்த்தம்? எந்த வஸ்துவும் இலா இல்லை, எங்க நஃபி சரியோ திரும்ப அங்க இஸ்பா செய்ய, அந்த வஸ்துவிலே ஐநா இருக்கக்கூடிய அல்லாஹ் தான் என் தேவையை பூர்த்தி செஞ்சான். அன்பர்களே, அப்புறம் சுபூதி ஷா அக்பரா சொன்னாங்க, இந்த மூணுல தாமா அல்லாஹ் தாலாவுடைய இந்த மூணு சொன்னானே அல்லாஹ் குர்ஆன்ல, குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ், இந்த மூன்றில் தான் ஷைத்தான் வஸ்வாஸ் போடுவான். ருபூபியத்தை இலாஹியாவிலையும் மில்கியத்தை இலாஹியாவிலேயும் அதே மாதிரி உலூஹியத்தை இலாஹியாவிலும் ஷைத்தான் மனசுல வஸ்வாஸ் போட்டுக்கிட்டே இருப்பான், போட்டு மனசை கிண்டிக்கிட்டே இருப்பான் ஷைத்தான். அதனால நீங்க அதை விட்டு அல்லாட்ட பாதுகாவல் தேட வேண்டும்னு சொன்னால் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதனுடைய உள்ளத்துல வஸ்வாஸ் போடுவான். மினல் ஜின்னத்தி வன்னாஸ்ன்ட்டான். மினல் ஜின்னத்தி அர்த்தம் என்ன? ஜின்களிருந்து மனிதன் அர்த்தம் என்ன? ஒன்று ஜின்களிருந்து வந்து அர்த்தம் என்ன? ஷைத்தான் நம் மனதிலே வந்து போடுவான். இப்படி உட்காந்துருக்கிறோமே, நாளைக்கு எப்படி சேவை பூர்த்தி ஆகும், புள்ள பெருசாயிட்டாலே எப்படி கல்யாணம் முடிக்கிறது, ஒன்றும் வந்து பெருசாக ஒன்றும் இல்லையே என்று மனசுக்குள்ளே வருது. அது அது சைத்தான்ட்டு வர்றது. இன்னொன்று மனித உருவில் வருவான். என்ன ஹதுர சும்மா உட்காந்துருக்கீங்க, புள்ள வேற பெருசாயிடுச்சு, ஒன்றும் உங்களுக்கு ஒரு யோசனையே கிடையாதா, இன்னும் சும்மா உட்காந்து அது பாட்டு நடக்குமா, அது அல்லாஹ் நடத்தி வைப்பான், நீ கல்கை கையை காலை ஆட்டிதானே ஹதுர தாகணும் அப்படி இருக்கிறவன் கிளப்பி விடுவான். அவன் மனித உருவில் வரக்கூடிய சைத்தான் அர்த்தம். விளைஞ்சுங்களா? அவன் இந்த மாதிரி ரெண்டு வகையிலையும் சைத்தான் வருவான். இந்த ரெண்டு சைத்தான்களை விட்டு என்னை பாதுகாத்துக் கொள்வாயாக அப்படின்னு அர்த்தம் பாதுக்குன்னு சொல்லி காமிச்சாங்க. இந்த நேரத்திலே சஜ்ஜாதா கிப்லாவுடைய அந்த சொல்லை தங்களை ஞாபகப்படுத்திக் கொள்வதில் எனக்கும் கல்விலே ஒரு உற்சாகம் ஏற்படுவது மட்டுமில்லாமல் அதை கொண்டு ஒரு படிப்பினை பெறுவது மட்டுமில்லாமல் கேட்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா அதில் ஒரு படிப்பினை வைத்திருக்கிறான். அல்லாஹ் நமக்கு ஷேக் நாயகம் அவருடைய ஃபைசானை முழுமையாக அடைவதற்கு நம்ம தோஃபி செய்வானாக. ஜமாஉல் ஆரிஃபீன் சர்கார் நாயகம் அவருடைய தாலீமாத்துகள் கியாம நாள் வரைக்கும் அவருடைய வாரிசுகள் குலஃபாக்கள் முரீதுகள் மூலமாக உலகமெங்கும் போய் சேருவதற்கு அல்லாஹ் தோஃபி செய்வானாக. நம்முடைய கண்ணியத்திற்குரிய சுபூத்தி ஷா கிபிலா அவர்கள் தாதா சர்க்கார் அவங்க சுபூத்தி ஷான் சர்க்கார் தாதா சர்க்கார் வச்சாங்க. எதையுமே சுபூத்தி செய்யக்கூடியவர்கள். அவரிடத்திலே போய் சேர்ந்தா உட்காந்தா சில நிமிடங்களில் நம்முடைய கல்வியில் நம்ம கல்வை முற்றிலுமாக அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்குவாங்க. ஒரு மணி நேரம் பேசுவாங்க. ஜி நம்ம சிந்தனையில் இது வரைக்கும் நம்ம என்ன கற்பனை வச்சுருந்தோமோ, ஒரு ஆயத்து விஷயமாக, ஒரு ஹதீஸ் விஷயமாக, ஒரு தாலீமில் ஒரு வார்த்தை விஷயமாக, அதை அப்படியே மாற்றி அவங்க ஒரு விஷயம் விளக்கம் சொல்லுவாங்க. அப்படி கல்வியில் உட்கார வச்சுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அவர்களுக்கு கொடுத்துருந்தான். அந்த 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 ஃபைசான அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா உலகமெங்கும் அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பானாங்க. அவருடைய குலஃபாக்கள் அவருடைய சஜ்ஜாதாக்கள் மூலமாகவும் சை ஃபைச நாயத் இது ஜமா சர்க்காருடைய ஃபைசானை கொண்டும் அல்லாஹ் தாலா உலகமெங்கும் அதை கொண்டு போய் சேர்ப்பானாக. கியாமத்து நாளிலே நம்மையும் அவர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலும் ஷேகுமார்கள் முன்னாலும் மறுமை நாளில் நாம் எல்லோரும் இதே போன்று சேர்ந்திருக்கக்கூடிய அந்த பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. பெரியோர்கள் மகான்கள் காட்டிய வழிமுறையை அவர்கள் காலத்துக்கு பின்னால் தவறி விடாமல் அதில் மேலும் மேலும் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்து அந்த மகான்களுடைய வழிமுறையில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பிள்ளைங்களுக்கும் நம்முடைய பிள்ளை குட்டிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. எஜமானுடைய இந்த ரவுலாவை அல்லாஹ், எஜமானுடைய இந்த ஹான்காவை, இந்த மஸ்ஜிதை, இந்த மதரசாவை அல்லாஹ் தாலா பிரம்மாண்டமாக ஆக்கி உலக மக்களுக்கே ஒளியை சிந்தக்கூடியதாக நூறு நாளா நூறாக அல்லாஹ் ஜல்லஷான் தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அந்த நூறை கொண்டு பலன் பெறக்கூடியவர்களாக நம்ம எல்லோரையும் நம்முடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.